தன்னை சிலர் பகடை காயாக பயன்படுத்தி விட்டதாகவும் பலரது தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து தான் பேசியிருக்கக்கூடாது எனவும் பிரபல யூடியூபர் சபுக்கு சங்கர் குரலில் ஒரு ஆடியோ இணையத்தில் வேகமாக பர்வி பெறுகிறது சார் சார் ஐ சப்போர்ட் அடி ராங் பீப்புள்னு எனக்கு தெரிய வருது சார் அவசியம் இல்லை அது பேசிக்க வேண்டிய அவசியம் இல்லை பர்சனலாக எடுத்துகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை பர்சனலாக பேசுறது இது இல்லை சார் நான் அது பர்சனலாக தொட்டிருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் நான் இப்போ ப ஃபேமிலின்னு சொன்னிங்கன்னா ஃபேமிலி பாலிடிக்ஸ் நான் பேசி தான் ஆகணும் ஜர்னலிஸ்ட் அந்த ஃபேமிலி பாலிடிக்ஸை தொடரமாட்டேன் பாலிடிக்ஸ் பர்சனல் ஐ ட் நாட் ஆஃப் டச் சார் நான் அதை பண்ணிருக்கூடாது சார் நான் நம்புறேன் நான் பர்சனலாக பேசியிருக்கூடாது ஃப்யூச்சரில் ஐ ஹாவ் டு சர்வைவ் சார் எனக்கு இது ஜேர்னலிசம் வரது வேற தொழில் தெரியாது என்ன எனக்கு சர்வை ஸ்ரீசி கன்டென்ட்டை கொடுத்து ஐஎம் கரப்டிங் தி சொசைட்டி அண்ட் ஃபீடிங் தம்ண்டு நான் ஃபீல் பண்ணுறேன் அவங்கவுங்க அஜெண்டாவுக்கு அவங்க பர்சனல் ஸ்கோர் செட்டில் பண்ணுறதுக்கு ஒவ்வொருத்தரும் என்னை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க இருக்காங்க அப்படின்னு தெரியுது அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு நான் வில்லிங்காக நான் அலோ பண்ணியிருக்கேன் அதையும் சொல்கிறேன் பட் தட் இஸ் தி ஒன்லி வே அவுட்டு நான் ஃபீல் பண்ணுறேன் மாறி தான் ஆக வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளப்பட்டுட்டேன்னு நினைக்கிறேன் சார் நான்